It's about சினிமாவில் இந்த வீடியோவில் என்ன ஷோ பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு ஒரு மாதிரி கோமாவே வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ளே இந்த பிக் பாஸ் வந்து இதுக்கு முன்னாடி, அதாவது லைவ் எல்லாம் இல்லாததுக்கு முன்னாடி 1 ஹவர் எபிசோடு தான் வரும். அவங்க எப்போ ரெடி ஆவாங்களோ அதுக்கு மேலே என்ன நடக்குதோ அதை வந்து காட்டுவாங்க. பட் இப்போ வந்து 24/7 போயிட்டுருக்கறனால நிறைய பேர் வந்து காலையில் எழுந்து ரெடி ஆகிறதுல இப்போ மத்தியானம் ஆகிடுச்சு. இப்போ வரையுமே வந்து யாருமே பெருசாக ரெடி ஆகலை. அவங்க வந்து தூங்கி எழுந்து அப்படியே வந்து அதே ஒரு காஸ்டியூமும் வந்து மாற்றலை. ஒரு சிலர்லாம் வந்து அப்படியே வந்து இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதை பார்த்து பிக் பாஸ் வந்து செமையாக கடுப்பாகி எஃப்ஜே வந்து இப்போ கூப்பிட்டு உடனடியாக இப்போ நான் சொல்கிற விஷயத்த எல்லார்ட்டையும் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஒரு ஷோ 24/7 மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாருமே மீடியாவில் இருக்கீங்க, ஒவ்வொருத்தரும் வந்து ப்ரெசன்டபுளாக இருக்கணும். ஸோ நிறைய பேர் ரெடி ஆகிறதே கிடையாது. உங்களுக்கு மேக்கப் போடணும் எப்படின்னு தெரியும், ட்ரெஸ் எப்படி போடணும்னு தெரியும், எப்படி நீட்டாக உங்களை வச்சுக்கணும்னு தெரியும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறனால. ஆனால் அதை யாருமே நான் ஒரு சிலர் வந்து பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு அந்த ஒரு விஷயத்த பண்ண சொல்லுங்கள். ஸோ வீக்கெண்டில் உங்களுக்கு காஸ்டியூம் வருது சரி, பட் இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கிற நல்ல காஸ்டியூமை வீக் டேஸில் போட்டுட்டு ரெடியாக இருங்க. அதை வந்து திரும்ப திரும்ப சொல்ல வைக்காதீங்க. ஸோ இதுக்கு மேலே அந்த மாதிரி யாருமே இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் லீவ் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த மாதிரி உங்களை ப்ரெசன்டபுளாக காட்டி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து பிக் பாஸ் வந்து சொல்லி அமைச்சிருக்காரு எஃப்ஜே கிட்ட. ஸோ இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். யார் அப்படி வந்து சுற்றிட்டு இருக்கா அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.